எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க வெளியில போய் வாங்கிட்டு வரதுக்குள்ள படம் போட்டுருவாங்க.
<laughs> நான் ஐஸ்கிரீம் வாங்குறேன்னு தான் சொன்னேன். ஐஸ்கிரீம் வாங்க வெளியே போறேன்னு நான் சொன்னேன். உனக்கு வேணும்னா சொல்லு, ஐஸ்கிரீம் நம்ம உட்காந்துருக்கிறதுக்கே வரும்.
அது எப்படி வரும்?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நான் மேஜிக் பண்ணா ஐஸ்கிரீம் இங்கேயே வரப்போகுது. இப்போ உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா வேணாமா?
ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போலதான் இருக்கு, ஆனா இங்க எப்படி வரும்?
இப்போ உனக்கு சாப்பிடணும் அவ்வளவுதானே. வெயிட் பண்ணு, ரெண்டே நிமிஷம் ஐஸ்கிரீம் உன் கையில் இருக்கும், சரியா? பொன்னி, இப்போ உன் கண்ணை மூடு.
ஆ? எதுக்கு?
ஐஸ்கிரீம் வேணுமா வேணாமா?
ம், வேணும்.
அப்ப கண்ணை மூடு.
ம்,
கண்ணை மூடி ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணு, அதுக்குள்ள ஐஸ்கிரீம் உன் கையில் இருக்கும்.
அப்படியா?
ஆமா பொன்னி, கண்ணை மூடு.
ஒன்று, ரெண்டு, மூணு.
மேடம்.
என்னங்க,
சார் இந்தாங்க.
Thank you புடி. Thank you once again.
Okay sir.
எப்படி சக்தி, நீங்க சொன்ன மாதிரி ஐஸ்கிரீம் நம்ம சீட்டுக்கே வந்துருச்சு. அப்போ நிஜமாவே உங்களுக்கு மேஜிக் தெரியுமா?
மேஜிக்லாம் ஒன்றும் இல்லை பொன்னி, நான் சும்மா உங்ககிட்ட பொய் சொன்னேன். ஐஸ்கிரீமை நான் ஃபோனில் தான் ஆர்டர் பண்ணேன், அதான் நீங்கள் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க.
என்னென்னமோலாம் சொல்றீங்க, இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்குங்க. எங்க ஊர் தேட்டர்லலாம் இடைவேளை போட்டதும் நாங்களே போய் தான் காசு கொடுத்து முட்டை பப்ஸு, சமோசா இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். ஆனா இங்க ஐஸ்கிரீமை நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்து கொடுத்துட்டு போறாங்க.
<laughs>
உலகம் எப்படிலாம் மாறிடுச்சுல்ல சக்தி.
சரி சரி பொன்னி, இப்படியே பழைய விஷயங்கள்லாம் நினச்சி உருகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஐஸ்கிரீம் ஃபுல்லாக உருகிரும். சாப்பிடு.
ம், சரி.
<laughs>
பால்கனி காத்துல வாசந்தான் கூடுது. மோகனு லைஃப்ல நைட்டிங்கேல் பாடுது. கனவிலும் நினைக்கல வாழ்க்கைத்தான் மாறுது. கைப்பிடி இடுக்குல காதலும் ஏறுது. நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி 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 மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.